தமிழர்களின் அபிலாசைகளுக்கு முழு ஆதரவு, ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இந்தியா தெரிவிப்பு. மனித புதைகுழிகளின் விசாரணையை சர்வதேச தளத்தில் நடத்த வேண்டும், ஜெனீவா அமர்வில் பிரிட்டன் வலியுறுத்தல். வெளிநாட்டு பொறிமுறைக்கு பயன்படுத்தும் அரசாங்கம் ராணுவத்தினரை காப்பாற்ற முயற்சி என்கின்றார் கோடீஸ்வரன் எம்பி. கிளிநொச்சியில் 100 ஆண்டுகளாக காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்படவில்லை, சபையில் ஸ்ரீதரன் எம்பி குற்றச்சாட்டு. போதைப்பொருள் கொள்கலன் தொடர்பில் உண்மைகளை மூடி மறைக்கும் அரசாங்கம், நாமல் முன்வைத்த குற்றச்சாட்டு. ஐஸ் ரசாயன கொள்கலன்கள் பரிசோதனையின் பின்னரே விடுவிக்கப்பட்டன, நலிந்த ஜயதிஸ்ஸ தகவல். மன்னார் போராட்டத்திற்கு ஆதரவாக ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் போராட்டம், அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ் எச்சரிக்கை. நேபாளத்தில் தீவிரமடைந்து வரும் போராட்டம், பல அமைச்சர்கள் பதவி விலகல். மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடத்துமாறும் அர்த்தமுள்ள அதிகார பகிர்வை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கையை இந்தியா வலியுறுத்தியுள்ளது. நாட்டின் அரசமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துதல் என்பதன் மூலம் அரசமைப்பின் 13ஆம் திருத்தத்தின் முழு நடைமுறையாக்கத்தை மீண்டும் ஜெனீவாவில் வலியுறுத்தியுள்ளது இந்தியா என சுட்டிக்காட்டுகின்றது. அத்தோடு சகல தரப்பினரையும் உள்ளடக்கிய அர்த்தமுள்ள அதிகார பகிர்வு மற்றும் நியாயமான நல்லிணக்க செயல்முறை என்பன நிலையான அமைதிக்கு வழிகோலலும் எனவும் இந்தியா தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் நேற்று தினம் திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமானது. நேற்றைய தொடக்க அமர்வில் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டோர்க்கினால் சமர்ப்பிக்கப்பட்ட இலங்கை தொடர்பான அறிக்கை மீதான விவாதத்தில் கருத்துரைத்த இந்திய பிரதிநிதி 2009ஆம் ஆண்டு இலங்கையில் யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் நாட்டை மீள கட்டியெழுப்புவதற்கும் மக்களை மீள்குடி அமர்த்துவதற்கும் இந்தியா தொடர்ந்து ஆதரவு வழங்கி வந்ததாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஜெனீவாவுக்கான இந்தியாவின் நிரந்தர தூதரகத்தின் முதல்நிலை செயலாளர் அனுபமா சிங் இந்த உரையை ஆற்றியுள்ளார். இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் குறித்த விசாரணை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் சர்வதேச தரத்தின்படி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று பிரித்தானியா வலியுறுத்தியுள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வில் இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை குறித்து ஐக்கிய ராச்சியம் நேற்றைய தினம் அறிக்கையொன்றை வெளியிட்டது. அதிலே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை மனித உரிமைகளுக்கான பிரித்தானிய உயர் ஆணையாளர் எலினோர் சாண்டர்ஸ் முன்வைத்துள்ளார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது அமர்வு நேற்றைய தினம் சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் தொடங்கியது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகரின் அண்மைய இலங்கை விஜயம் மற்றும் அறிக்கைக்கு பிரித்தானியா தனது அறிக்கையில் தனது நன்றியை தெரிவித்தது. இந்த அறிக்கையில் மனித உரிமைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து அரசாங்கத்தின் உறுதிப்பாடுகளை வரவேற்கும் அதேவேளை உறுதியான மற்றும் நிலையான முன்னேற்றத்தின் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துவதாக குறிப்பிட்டுள்ளது. தன்னிச்சையான தடுப்பு காவல், காவலில் வைக்கப்பட்டோரின் மரணங்கள், மனித உரிமை பாதுகாவலர்களை அச்சுறுத்துதல் மற்றும் சிறுபான்மை சமூகங்களை குறிவைத்தல் ஆகியவை குறித்த உயர் ஸ்தானிகரின் தொடர்ச்சியான கவலைகளை நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம்.
பயங்கரவாத தடுப்புச் சட்டம் போன்ற சட்டங்களுக்கு ஒழிக்க பொதுமக்களுக்கு உறுதிமொழிகள் வழங்கப்பட்டுள்ள போதிலும் அடிப்படை சுதந்திரங்களை கட்டுப்படுத்த தொடர்ந்து அந்த சட்டத்தை பயன்படுத்துவது குறித்து நாங்கள் ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளோம். இழப்பீடுகள் மற்றும் காணாமல் போனவர்களை மையமாக கொண்ட உள்நாட்டு நிறுவனங்களின் பணிகளை மீண்டும் ஊக்குவிக்கவும் நாங்கள் அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். எந்தவொரு நல்லிணக்கமும் பொறுப்புக்குரலி செயல்முறையும் உள்ளடக்கியதாகவும் விரிவானதாகவும் இருப்பது, பாதிக்கப்பட்ட சமூகங்களின் ஆதரவை கொண்டிருப்பது, கடந்த கால பரிந்துரைகளை உருவாக்குவது மற்றும் சர்வதேச தரங்களை பூர்த்தி செய்வது மிகவும் முக்கியமானது என்று பிரிட்டன் தெரிவித்துள்ளது. அதே நேரம் மோதல் தொடர்பான பாலியல் வன்முறை குறித்த உங்கள் அலுவலகத்தின் முக்கியமான பணியை முன்னெடுத்துச் செல்லவும் ஐநா மனித உரிமைகள் பேரவையின் உயர் ஸ்தானிகரிடம் பிரித்தானியா கோரியுள்ளது. மேலும் இந்த பிரச்சினை இலங்கையில் முன்னுரிமை பிரச்சினையாக கவனிக்கப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைகளில் இலங்கை அரசாங்கத்துடன் திறம்பட ஈடுபடுவதற்கான தனது விருப்பத்தை மீண்டும் உறுதிப்படுத்துவதாக பிரித்தானியா தனது அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளது. மனித உரிமை பேரவையின் 60வது கூட்டத்தொடரில் உள்நாட்டு பொறிமுறை மாத்திரமே மேற்கொள்ளப்படும் என இலங்கை அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஏன் வெளிநாட்டு பொறிமுறை என்றால் பயமா? தமிழர்களுக்கு எதிராக குற்றம் புரிந்த இராணுவத்தினரையும் அரசியல்வாதிகளையும் காப்பாற்றும் முயற்சியே இது என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
உள்நாட்டு பொறிமுறையைத்தான் தான் செய்வேன் என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் ஆணையாளர் அவர்கள் வெளிநாட்டு பொறிமுறை சிறந்ததென்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையிலே உண்மையாக ஏனென்றால் உள்நாட்டு பொறிமுறையிலே நாங்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக இருக்கின்றோம். ஏனென்றால் கடந்த காலத்தில் இருந்த ஒவ்வொரு அரசாங்கங்களும் உள்நாட்டு பொறிமுறையை பற்றித்தான் சொல்லி வந்தார்கள். இந்த உள்நாட்டு பொறிமுறையின் மூடாக அந்த நாட்டிலே இருக்கின்ற குற்றம் செய்தவர்கள், இனப்படுகொலை, மனித இனப்படுகொலைகளை, தமிழினப்படுகொலை செய்த இராணுவத்தினரும் புலனாய்வு பிரிவினரும் அதனோடு சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் புலனாய்வு துறையினரும் பாதுகாக்கப்படுகின்றவர்களாக இருப்பார்கள். அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கோருகின்றோம், வெளிநாட்டு அனுசரணையோடு வெளிநாட்டு பொறிமுறையின் அடிப்படையிலே இந்த தீர்மானமானது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று.
கிளிநொச்சி மாவட்டத்தில் 100 ஆண்டுகளை கடந்தும் இதுவரையில் காணி உறுதி பத்திரங்கள் வழங்கப்படவில்லை என்றும் தற்பொழுது மக்களின் காணி அனுமதி பத்திரங்களும் அலுவலகங்களால் மீட்கப்பட்டுள்ளன எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
ගරු ශ්‍රීධරන් මන්ත්‍රීතුමා.
கௌரவ அமைச்சர் அவர்களே, நீங்கள் 40,000க்கு மேற்பட்ட குடும்பங்கள் கிளிநொச்சியிலே வாழுகின்றன. 1087 காணி அறுதி உறுதிதான் வழங்கப்பட்டிருக்கிறது என்றால் அங்கே இருக்கின்ற 12,000 ஹெக்டேருக்கு மேற்பட்ட நிலங்கள், கிட்டத்தட்ட 60,000 ஏக்கர் வரையான நிலங்கள், ஆனால் அறுதி உறுதி வழங்கப்படவில்லை. இந்த அறுதி உறுதி வழங்குவதற்கான தங்களுடைய நடைமுறை ஏற்பாடு அந்த மக்களுக்கு என்ன? இப்பொழுது ஏதாவது நடைபெறுமா?
பொதுஜன பெரமுன உள்ளிட்ட தரப்புகள் மீது அரசாங்கம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் இது தொடர்பில் தெரிவிக்கையில், நாம் திட்டமிட்ட குற்ற செயற்பாடுகளை ஒழிக்குமாறு கூறுகின்றோம். எனினும் அரசாங்கம் இந்த விடயத்தில் அரசியல் லாபம் பெற முயல்கின்றது. ஒட்டுமொத்த குற்றக்குழுக்களையும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை வழிநடத்துகின்றது என்ற பிரச்சாரத்தை அரசாங்கம் முன்வைத்துள்ளது. ஆட்சியில் உள்ள இந்த அரசாங்கமே இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனினும் தற்போது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளன. தற்போது கொள்கலன்கள் பற்றி பேசப்படுகின்றது. அந்த கொள்கலன்களை ஏதேனும் பறவைகள் தூக்கிச் சென்று மித்தனியாவில் வைத்திருக்க வாய்ப்பில்லை. இந்த கொள்கலன் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளன. அவை துறைமுகத்தில் நிச்சயமாக சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கும். இந்த போதைப்பொருள் கொள்கலன் தொடர்பில் 2 தடவைகள் வெளிநாட்டு புலனாய்வு அமைப்புகளால் பாதுகாப்பு பிரிவினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளதாக அரசு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த புலனாய்வு அமைப்புகளில் இந்திய முகவரம் ஒன்றும் இருப்பதாகவும் முன்னதாக பல வெற்றிகரமான தகவல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தகவல்களை மேற்கோள் காட்டி அந்த ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது என கூறியுள்ளார். ஐஸ் போதைப் பொருள் வைத்திருந்ததாக கூறப்படும் மனம்பேரியை கட்சியின் உறுப்புரிமையில் இருந்து விலகிய போதும் அதில் எந்த திகதியும் குறிப்பிடப்படவில்லை என்று பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். பொதுஜன பெரமுன ஐஸ் போதைப்பொருள் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து பதற்றமடைந்துள்ளதை அவதானிக்க முடிகின்றது என மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக போதைப்பொருள் கடத்தல்காரரான மாகந்துரே மதுஸ் வெளிநாட்டிலிருந்து அழைத்து வரப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். அவர் தம்முடன் தொடர்புடைய 80 அரசியல்வாதிகளின் விவரங்களை வெளியிடுவதாக கூறியதை அடுத்தே கொல்லப்பட்டதாக மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். எனினும் கெஹல் பத்ர பத்மே உள்ளிட்டவர்களிடம் இருந்து போதைப்பொருள் கடத்தல்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகளின் விவரங்கள் வெளிக்கொண்டு வரப்படும் என்றும் மஹிந்த ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். நிமல் லான்சா போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ நேரடியாக சென்று அவரை விடுவித்தார். தற்போது போதைப்பொருள் குற்றச்சாட்டுக்கு உள்ளான உடன் சம்பத் மனம்பேரி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அன்று நிமல் லன்சாவுக்கு எதிராக இந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. போதைப்பொருள் விநியோக வலையமைப்புக்கு உந்துதல் அளித்தவர்கள் அன்று அரசாங்கத்தினுள்ளேயே இருந்ததால் எந்த சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. அதே நேரம் போதைப் பொருட்களுடன் கைதான நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரை ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ விடுதலை செய்தார் என்றும் பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஐஸ் ரக போதைப்பொருள் உற்பத்தியுடன் தொடர்புடைய 2 கொள்கலன்களும் அங்கீகரிக்கப்பட்ட சுங்க செயல்முறை மூலம் விடுவிக்கப்பட்டதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச கூறியுள்ளார். இந்த கொள்கலன்கள் சுங்கத்தால் பரிசோதிக்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டன. இருப்பினும் இதில் இடம்பெற்றுள்ள முறைகேடுகள் குறித்து சுங்கத் திணைக்களம் உள்ளக விசாரணையை மேற்கொண்டு வருவதுடன் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் இதுகுறித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். இது தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்கள் மீது எழுந்த குற்றச்சாட்டுகள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது அந்த கட்சி குற்றச்சாட்டுகளை ஒப்புக்கொண்டு உடனடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக நலிந்த ஜெயதிச பதிலளித்துள்ளார். அத்துடன் இதுவே சம்பந்தப்பட்ட இருவரின் கட்சி உறுப்பினர் பதவிகள் உடனடியாக இடைநீக்கம் செய்யப்பட்டதற்கு காரணமாக இருக்கலாம் என தான் நம்புவதாக அவர் கூறியுள்ளார். ஐஸ் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனப்பேரியின் கட்சி உறுப்புரிமை இடைநீக்கம் செய்யப்பட்டதையே அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளார். மன்னார் மக்களின் போராட்டத்திற்கு நீதி கிடைக்கவில்லை என்றால் ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என காலிமுகத்திடல் போராட்டத்தை முன்னின்று நடத்திய அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் 38வது நாளாகவும் தொடர்ந்து செல்கின்ற நிலையில் ஜனாதிபதி காற்றாலைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காதுவிட்டால் எதிர்வரும் 19ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்திற்கு முன் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்படும் என காலிமுகத்திடல் போராட்டத்தை முன்னின்றும் நடத்திய அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ் தெரிவித்துள்ளார். மன்னாரில் காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டம் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 38வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் மன்னார் மாவட்ட இளையோர்கள் மற்றும் மக்கள் தொடர்ச்சியாக குறித்த போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த போராட்டத்திற்கு நாளாந்தம் ஒவ்வொரு கிராம மக்கள், வர்த்தகர்கள் உள்ளடங்கலாக அனைத்து தரப்பினரும் தொடர்ந்து ஆதரவை வழங்கி வருகின்றனர். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 38வது நாளாக முன்னெடுக்கப்பட்டு வரும் குறித்த போராட்டத்திற்கு மன்னார் மாவட்ட சிகை அலங்கரிப்பாளர் சங்கம் முழுமையான கடைகளை மூடி ஆதரவு வழங்கி குறித்த போராட்டத்தில் பங்கேற்றனர். மேலும் காலிமுகத்திடல் போராட்டத்தை முன்னின்று நடத்திய அருட்தந்தை ஜீவன் பீரிஸ், காலிமுகத்திடல் அரகல குழுவினர், பௌத்த மதகுரு ஆகியோர் கொழும்பிலிருந்து வருகை தந்து தமது ஆதரவை தெரிவித்தனர். இதன்போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே காலிமுகத்திடல் போராட்டத்தை முன்னிறுத்தி நடத்திய அருட்தந்தை ஜீவந்த பீரிஸ் தெரிவித்தார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான போராட்டம் 38வது நாளாக தொடர்கின்றது. மக்களின் போராட்டத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும். ஜனாதிபதி காற்றாலைக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும். மக்களின் போராட்டத்திற்கு நீதி கிடைக்காது விட்டால் எதிர்வரும் 19ஆம் தேதி மாலை 2 மணிக்கு ஜனாதிபதி செயலகம் முன் போராட்டத்தை நடத்துவோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
වතාව. දැන් මිනිස්සු ඒකට තියෙනවා. දැන් අපි යන්නේ ජනාධිපතිතුමා අපිට දැන් දෙන්න උත්තර මොකක්ද කියලා.
எல்லோருக்கும் இந்த இடத்துல நாங்க நன்றி சொல்கிறோம். இவர்கள் எங்கள் செய்திகளை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கிறார்கள். அதே போல அதே விஷயம் வேண்டாம் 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 வேண்டாம்.
தினமுரசு பத்திரிகையின் ஆசிரியர் அற்புதனை படுகொலை செய்தது EPDP-யினரே எனவும் விசாரணைகளை முன்னெடுத்ததால் பல படுகொலைகள் தொடர்பில் சாட்சியம் அளிப்பேன் என்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் முன்னாள் உறுப்பினர் பொன்னன் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
அந்த நேரங்களில் அங்கே இருந்த டைமுகளில் சில சில பிரச்சனை நடந்தது. அப்போ அந்த கோட்டை அடிபாடு டைமில் நாங்கள் இருந்தாங்க மண்டதீவில். அப்போ அந்த பொது இருந்த மக்களுக்கு வந்து நாங்கள் சாமான் கொடுத்தோம் வந்து கப்பலால் இறக்கி. அப்போ திருப்பி கொஞ்ச காலம் ஒரு மாதத்துக்குள்ளே திருப்பி அந்த இடத்த விட்டு விக்டர் பண்ணி போப்போன்னு சொன்ன டைமில் அங்கே கொஞ்சம் பேர் பொடிபட்டு வச்சிருந்தோம். ஒரு 15-20 பேர் ஆக்கலை. அப்போ இவர் டக்ளஸ் சொன்னார், அதை நாங்கள் ஒருக்கா பார்க்கணும்னு சொல்லி. அப்போ நானும் தான் அவரோட போனது. அப்போ அவருக்கு வந்து சிங்கள பிரச்சனை, மொழி பிரச்சனை இருக்குது. அவர் சிங்களம் தெரியாது, நான் தான் டிரான்ஸ்லேட் பண்ணது. அப்போ இவர் விட சொன்னாரோ சுட சொன்னாரோ தெரியாது. ஒரு 2 நிமிஷமும் போகல, வெடிச்சத்தம் கேட்டுச்சு. வெடிச்சத்தம் கேட்ட பிறகு அப்போ அதில் இருந்துச்சு பங்கர் இருந்த பவுண்டரி லைன் மாதிரி அதில் வெட்டினது. அப்போ அந்த இதை வந்து திருப்பி அகலவாயில் சுட்டு போட்டு அதை போட்டு மூடி போட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் அதுக்குள்ளே போகவும் இல்லை. அதோடு நாங்கள் அப்படியே விக்டோ பண்ணி கயிற்றுக்கு போயாச்சு. கயிற்றுலேருந்து கொண்டு தான் திருப்பி நாங்கள் அப்படியே நெடுந்தீவை பிடிச்சதும் நாங்கள் தான். அப்போ அது இராணுவம் இல்லை, போலீஸும் இல்லை, நாங்கள் தனியாக தான் EPDP தான் தனியாக பிடிச்சது. பிடிச்ச டைமில் அங்கே ஆரம்பத்தில் நடந்த குலை வந்து ஒரு நிக்லஸ் என்று சொல்லி அவர் அரசாங்க உத்தியோகத்தர் தான். அப்போ அவர் கயிற்றில் இருந்து கொண்டு வர சொன்னோன்னே அவர் சொன்னார், எனக்கு வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு நான் ஆள் இல்லைன்னொன்னே அவரை அடித்தவங்க. அடித்ததில் வந்து அவர் செத்து போச்சு. செத்து போனோன்னே கயிறை போட்டு தூக்கில் போட்டு விட்டாங்க மேல் வலையில். அப்போ அந்த நேரம் இருந்தார்கள் நெப்போலியன், சந்திரன், ஜெகன், விந்தன் இவர் தான் அங்கே இருந்தார். அவர் இப்போ ஒரு ஆள் இருக்கிறார், மாநகர சபை உறுப்பினர் இருக்கிறார். அப்போ அதுக்கு பிறகு இந்தியா போட்டு ஒன்று எடுத்து அந்த போட்டில் வந்து ஆட்கள் 3 பேரையும் வெடி வச்சதில் ஆளுகள் செத்து போச்சு. திருப்பி அந்த போட்டை எடுத்து இப்போ அந்த போட்டு ஓடுது வந்து குறிகட்டுவான் நெடுந்தீவு.
யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கலட்டி பகுதியில் இளைஞர் மீது வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று காலை 10 மணியளவில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த இளைஞர் மீது கயஸ் வாகனத்தில் வந்த இருவர் வாள் தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவத்தில் காயமடைந்த 35 வயதுடைய யாழ் கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். வாள்வெட்டு சம்பவத்திற்கான காரணம் இருதரப்புக்கிடையே காணப்பட்ட முற்பகையே என போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை யாழ்ப்பாணம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
அதன்படி சந்தேக நபரை 50,000 ரூபாய் ரொக்கப்பிணையிலும் தலா 2 மில்லியன் ரூபாய் 2 சரீரப்பிணையிலும் செல்ல அனுமதி வழங்கிய நீதவான் சந்தேக நபருக்கு வெளிநாடு செல்வதற்கு தடை விதித்து உத்தரவிட்டுள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதரகம இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலியவின் பணச்சலவை தொடர்பான நீதவான் நீதிமன்ற வழக்கு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக பணச்சலவை தடுப்புச் சட்டத்தின் கீழ் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளதால் அது தொடர்பாக கொழும்பு நீதவான் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கை முடிவுறுத்த பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம தீர்மானித்துள்ளார். இந்த வழக்கு இன்று விசாரணைகளுக்கு வந்தபோது இந்த விசாரணை தொடர்பாக பிரதிவாதிகளுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். நீதவான் எழுப்பிய கேள்வியொன்றுக்கு பதில் வழங்கும் போது லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் இந்த பிரதிவாதிகளுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதால் இந்த நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டுவர முடியும் என்று தெரிவித்தனர். அதன்படி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தொடரப்பட்டுள்ள வழக்கை முடிவுறுத்திய பிரதான நீதவான் பிரதிவாதிகள் பொருத்தமான திகதிகளில் மேல் நீதிமன்றில் முன்னிலையாக வேண்டும் என உத்தரவிட்டார். இந்த வழக்கு இன்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர்களை பெயரிடப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலி ரம்புக்வெல, அவரது மனைவி, 3 மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோர் நீதிமன்றில் முன்னிலையானார். ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகள் சட்டத்தின் மூலம் இரண்டாம் வாசிப்பு மீதான நாடாளுமன்ற விவாதத்தை நாளைய தினம் நடாத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய நாளைய தினம் காலை 11:30 முதல் பிற்பகல் 3:30 வரை இந்த விவாதத்தை நடத்துவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. சபாநாயகர் தலைமையில் இன்றைய தினம் நடைபெற்ற நாடாளுமன்ற விவகாரம் குழுவில் இது தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதனிடையே ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகள் சட்டத்தின் மூலம் எந்தவொரு விதியும் அரசியலமைப்பின் எந்தவொரு விதிகளுக்கும் முரணானது அல்ல என்றும் நாடாளுமன்றத்தின் சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் எனவும் உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளதாக சபாநாயகர் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகளை நீக்கும் ஏற்பாடாக இந்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் சமூக ஊடக தடைக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட போராட்டம் அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கான வன்முறை போராட்டமாக மாறி பல அமைச்சர்கள் பதவி விலகல் செய்துள்ளனர் என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காத்துமண்டு உட்பட பல நகரங்களில் மறு அறிவிப்பு வரும் வரை ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் நேபாள நாடாளுமன்ற, ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் அமைச்சர்களின் வீடுகளை தாக்கி எரித்து சேதப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. போராட்டங்கள் பேரழிவை ஏற்படுத்திய போதிலும் நேபாள அரசாங்கம் இன்று அதிகாலை சமூக ஊடகங்களுக்கான தடையை நீக்கியது. ஆனால் ஊழலுக்கு எதிரானதாக கூறி போராட்டக்காரர்கள் தொடர்ந்து தீவிரமடைந்து வருகின்றனர். நேபாளத்தின் நாடாளுமன்றத்தை போராட்டக்காரர்கள் சூழ்ந்ததால் தலைநகர் காத்தமண்டுவில் பதற்றம் ஏற்பட்டது.
இந்த போராட்டத்தின் போது நேபாள பாதுகாப்பு படையினருடனான மோதல்களில் குறைந்தது 19 பேர் வரை உயிரிழந்துள்ளதுடன் 100க்கும் அதிகமானோர் காயமடைந்தனர். இதேவேளை நாடு தழுவிய போராட்டங்களின் போது ஏற்படக்கூடிய தாக்குதல்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள நேபாளத்தில் உள்ள இலங்கையர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு தங்குமிடங்களிலேயே இருக்குமாறு இலங்கை வெளிவிவகார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. அத்துடன் நேபாளத்தில் உள்ள இலங்கையர்கள் தண்ணீர் மற்றும் உலருணவு மற்றும் தேவையான மருந்துகளை எப்போதும் அருகில் வைத்திருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் நேபாளத்தில் உள்ள இலங்கை தூதரகம் மற்றும் சில சமூக தலைவர்களுடன் தொடர்பில் இருப்பதாகவும் அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. நேபாள அரசாங்கம் சமூக ஊடகங்கள் மீது தடை விதித்ததை தொடர்ந்து தலைநகர் காத்தமண்டு உட்பட நேபாளத்தின் பிற நகரங்களில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் குறித்த தடை தற்போது நீக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.